வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. 2 கிராமுக்கு கூத்தாடிய போய் கட்டிப்பிடிக்க சொல்றாங்க. Vijay மாணவர்கள் சந்திப்பு, Tvk Velmurugan பகீர் பேட்டி. சரி வாங்க விரிவா பார்க்கலாம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான Vijay 12 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை சந்தித்து பரிசுகள் வழங்கி வராரு. இந்த நிலையில 2 கிராம் தங்கத்துக்காக பெற்ற குழந்தைகளை ஒரு கூத்தாடியை கட்டிப்பிடிக்க வைத்து முத்தம் கொடுக்க வைப்பதாக விமர்சித்துள்ளார் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். இதையடுத்து சமூக வலைதளங்களில் அவருக்கு கடும் கண்டனம் எழுந்து வருது. நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கி தற்போது அரசியல்வாதியாக மாறியிருக்கிறார் Vijay. நாளைய தீர்ப்பு படத்தின் மூலம் அறிமுகமான Vijay அதற்கு பிறகு போராடி தமிழ் சினிமாவின் வசூல் நாயகனாக உயர்ந்தார். தொடர்ந்து கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சியும் ஆரம்பிச்சாரு. அக்டோபர் மாசத்துல பிரம்மாண்டமான மாநாடு மூலம் நேரடியான அரசியலுக்கு வந்த அவர் அதற்கு பிறகு தற்போது முழு நேர அரசியல்வாதியாக மாற போறாரு. கடைசியாக ஜனநாயகன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்கும் இவர் இனி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போற இருப்பதாக சொல்லப்படுது. மண்டல வாரியாகவும் சட்டமன்ற தொகுதி வாரியாகவும் அடுத்தடுத்து Vijay மக்களை சந்திக்க இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு. இனிமே தளபதி 24 மணி நேரமுமே அரசியல் தாங்க அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அரசியலுக்கு வருவதற்கு முன்பே, அதாவது 2023ஆம் ஆண்டிலேயே Vijay மாணவர்கள் சந்திப்பை நடத்தினாரு. அதாவது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானவுடன் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மாணவ மாணவிகளை வர வச்சு அவங்களுக்கு விருந்தளித்து பரிசுகள், சான்றிதழ்கள் இதெல்லாம் வழங்கி ஊக்குவித்து வராரு. அதே போல கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் விஜயின் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. இன்று இரண்டாவது கட்டமா பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளை Vijay சந்தித்து வராரு. விஜயை சந்திக்க வரும் மாணவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்வது வழக்கம். மேலும் மாணவர்களுடன் ஹார்டின் சிம்பல் காட்டுவது, Vijay படங்களில் வருவது போல போஸ் கொடுப்பது, கட்டிப்பிடிப்பது, அன்பு மிகுதியால் முத்தம் கொடுப்பது அப்படின்னு மாணவ மாணவிகளும் விஜயின் சந்திப்பை கொண்டாடிட்டு வராங்க. இது தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு வருது. இந்த நிலையில விஜயின் மாணவர் சந்திப்பை விமர்சித்திருக்காரு தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவர் வேல்முருகன். சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பயலுங்க, நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டிட்டு போறான், இன்னும் ஓரிரு மாதங்கள்ல +2 முடித்து டிகிரி முடிக்க இருக்கும் கல்லூரி பெண்களை கூட்டிட்டு போறாங்க, அறிவு வேண்டாம் தமிழனுக்கு, பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெண்ணை நாளை மாற்றான் வீட்டுக்கு மனைவியாக போகிற பெண்ணை அப்பா அம்மா ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்கள் இருக்கும்போது ஒரு சினிமா கூத்தாடி பயலை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க அனுமதிக்கிறாங்க. இது என்ன ஈனப்பிறவி? தமிழனுடைய பிறவியே இது.
அப்படியே Vijay அண்ணான்னு சொல்றாங்க. Vijay நடிப்பதை ரசிங்க, நடிச்சா பாராட்டுங்க, ஆனா இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு. தற்போது இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வரும் நிலையில தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனுக்கு கடும் கண்டனம் எழுந்திருக்கு. Vijay மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் விஜயிடம் அன்பை பரிமாறும் மாணவ மாணவிகளை இழிவுபடுத்துவது போல இவரது பேச்சு இருப்பதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல Vijay ரசிகர்களும் Tvk தொண்டர்களும் பேசிட்டு வராங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சத வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.